என்னையா இது, ரேஷனுக்கு போனா மண்ணெண்ணெய் காத்திருக்க வேண்டியதா இருக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா பஸ்ஸுக்கு காத்திருக்க வேண்டியதா இருக்கு.
ஏய் சங்கரா, அண்ணா இதோ வந்துட்டேன். ஐயோ இடிச்சிட்டேனே அண்ணா. அண்ணா தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. ஆ ஐயோ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அண்ணா உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேண்ணே, சாரிண்ணே.
ஆ இருக்கட்டும்.
பெரிய மனுஷன் அண்ணனுக்கு.
என்ன மனுஷையா, சும்மா இடிச்சதுக்கே காலை விழுந்து மன்னிப்பு கேக்குறாங்க. இதுவே நம்ம ஊரா இருந்தா லைட்டா கால் பட்டதுக்கு காலையே வெட்டி போட்டுருவாங்க. சொய் சொய், அதெல்லாம் ஒரு ஊரா? ஊர்னா <laughs> இதுதான்.
Excuse me sir, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
Osama bin Laden, Taliban, Kabul Nagar, Afghanistan, care of Mullah Umar.
Yes, அவர்தான்.
ஏம்பா உனக்கும் இவருக்கும் என்னப்பா சம்பந்தம்? இவர் எதுக்கு தேடுறீங்க?
அவருக்கு ஃபுல்லா டாடி இருக்கும், எனக்கு கட்டிங் கடை இருக்கு
தாடி கடை எனக்கு ஒன்னும் புரியலையே, கொஞ்சம் தெளிவா சொல்லு.
சார். எனக்கு ஒரு சலூன் கடை இருக்கு. நேத்து அவர் வந்து சேவ் பண்ணிட்டு இந்த அட்ரஸுக்கு நாளைக்கு வந்து என்கிட்ட பணம் கலெக்ட் பண்ணிக்கன்னு சொல்லிட்டார் சார். அதான் சார் நான் வந்திருக்கேன்.
என்னது, இவரு உன் கடையில வந்து ஷேவிங் பண்ணிட்டு போனாரா?
கட்டிங் அண்ட் சேவிங் ரெண்டும்.
ஆஹா, காலங்காத்தால இப்படி ஒரு பைத்தியத்துக்கிட்ட மாட்டி விட்டியப்பா. இவன் கிட்ட எதையாவது பேசி இவன் ரூட்லயே இவனை அனுப்பி விட்டுண்டா சாமி. சார், இப்படியே நேரா போய் லெப்ட் திரும்பி ரைட்டு திரும்பின உடனே ஒரு விநாயகர் கோயில் வரும்.
எஸ்,
அந்த கோயிலுக்கு பக்கத்து சந்தில ஒட்டி போனீங்கன்னா பூசாரியோட வீடு வரும். அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில இவர் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பாரு. அங்க போய் பாருங்க.
இவரு
ஆமா சார், இவருதான்.
அதாவது ஒசாமா பின் லாடன் அங்க உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்காரு.
ஆமா சார்.
ஏண்டா டேய், அமெரிக்காக்காரனே இவர் எங்க இருக்காருன்னு பிளைட்டு சேட்டலைட் மூலியமா தேடிக்கிட்டு இருக்காங்க. இவரு அந்த பூசாரி வீட்டு திண்ணையில உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்காரா? இதை நான் நம்பணும். என்ன திமிர்றா உனக்கு?
யோ, உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து ஏன் கேக்குற?
ஏய், எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா தெரியாதுன்றதான் பிரச்சனை.
எனக்கும் தெரியும், உன்னை பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தியா, அதுக்கு தான் இப்படி சொன்னேன்.
அப்ப என்ன பைத்தியம் சொல்றியா?
ஐயா, நான் ஏன் சொல்ல போறேன்?
அப்ப நீ லூசா?
நான் ஏன் லூஸ் ஆகுறேன்?
நீ தானே போய் சொன்னா நீ தான்டா லூசு.
என்னையே லூசுங்கிறியா?
லூசு தான்டா நீ, லூசு தான்டா நீ, நீ லூசு தான்டா, லூசு தான்டா, லூசு தான்டா, லூசு தான்டா, லூசு தான்டா, லூசு தான்டா, லூசு தான்டா.
நான் லூசா? நான் லூசா? நான் லூசா? இவன் கிட்ட சண்டைய போட்டு நான் லூசு இல்லைன்னு சொல்றதை விட நான் லூசுன்னு சொல்லிட்டு பத்திரமா ஊர் போய் சேரணும்டா சாமி. ஆமா, நான் லூசு தான், நான் லூசு தான்.
லூசுனா இப்படி இருக்க கூடாது.
ஆ ஆ
லூசுனா எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி இருக்கணும்.
வேட்டி வேட்டி விடுறா. ஐயோ ஐயோ,
Hello, excuse me please, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்றீங்களா?
ஐயோ, இதே வேலையா தான் சுத்திக்கிட்டு இருக்கானா இவன்? அம்மா அம்மா, இனிமே அந்த லூசு பையன் கிட்ட நான் மாட்டிக்கவே கூடாதுடா சாமி.
என்ன ஆச்சு சுந்தரம்? காலையில போகும்போது மாப்பிள்ள மாதிரி போன, இப்ப பிச்சைக்கார மாதிரி வந்து நிக்கிற.
அதை எப்படி என் வாயால சொல்லுவேன் பாட்டி?
சரி சொல்லாத போ.
பாட்டி, ஐயோ, யாருகிட்டப்பா சொல்றது என் கஷ்டத்தை? ஐயோ அம்மா, அம்மா,
டேய், என்னாச்சுடா உனக்கு? ஹம், மறுபடியும் நாய் கடிச்சிருச்சா உன்ன?
இல்லம்மா
அதுக்குதான் சொல்றது, நாய கல் எடுத்து அடிக்காதேன்னு.
அம்மா, அது தெருநாய் இல்லம்மா, அது ஒரு பைத்தியம்.
போதும், உன் கதை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். முதல்ல குளிச்சுட்டு சாப்பிடு போ.
அம்மா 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 அம்மா, ஐயோ, சாப்பாடு போடுற அம்மாவே என்ன தெருநாய் கடிச்சிச்சுன்னு சொல்றாங்களே. இந்த வீட்டுல என்னோட கஷ்டத்தை கேட்க யாருமே இல்லையா? இந்நேரம் என் சின்ன எஜமா சூர்யா மட்டும் இருந்திருந்தா என் கஷ்டத்தை கேட்டு எனக்கு ஆறுதலும் சொல்லிருப்பாரு. அண்ணா அண்ணா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்மளுக்கு ஃபிளைட். நம்ம எல்லாரோட பாஸ்போர்ட்டும் அவர்கிட்ட தான் இருக்கு. எங்க போனாரோ தெரியல.
சாரி.
It's okay.
என்ன it's okay?
அது இல்ல பிரியா.
என்ன அது இல்ல? அவன் வேணும்னே தான் உன்னை இடிச்சிருக்கான். ஏய் மிஸ்டர்,
பரவாயில்ல விடு பிரியா.
என்ன பரவாயில்ல விடு. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. வேணும்னே இடிச்சிட்டு சாரி கேட்பாங்க. நம்ம கொஞ்சம் இடம் விட்டா லவ்னு ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் சீட் ஃபெலோஸ். ஏய், என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை, ஒன்னு அடிக்காம அவளை அடிச்சிட்டேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்னையா என்னையா இடிப்பியா? எங்க எங்க இடிச்சு பாரு. ஏய் ஏய், ஒரு பேச்சுக்கு சொன்னா இடிச்சிருவியா?
வேண்டா வேண்டான்னு சொன்னாலே வேணும்னே வந்து இடிப்பாங்க. நீ இடி இடின்னு சொன்னா இடிக்காம இருப்பாங்களா?
ஏய் ஷட் அப்.
என்னாச்சு மேடம்? என்னாச்சு சார்?
அப்படி கேளுங்க சார், கதையை சொல்றேன் சார்.
ஆ ஆ ஆ சரி.
நான் ஃப்ளைட் இறங்கி வந்தேன். நான் அங்கிருந்து வந்தேன், இவங்க இங்கிருந்து வந்துகிட்டு இருந்தாங்க. நான் ஏதோ யோசிச்சுட்டு டென்ஷன்ல அப்படியே வந்துட்டு இருந்தேன்னா தெரியாம இப்படி இடிச்சிட்டேன். அவ்வளவுதான் சார்.
ம் ம்.
இதுக்கு போய் இவ்வளவு கரெக்டா பண்றாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் இடிச்சது இவங்கள, ஆனா இவங்க என்னமோ இவங்களை இடிச்ச மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓ ஓ.
என்ன கேளுங்க sir.
Hey, mind your language.
Kya problem my son, Kya Hua? O ah
कुछ प्रॉब्लम नहीं हुआ. Flight landing, I am coming from that side, she is coming from that side.
அச்சா Aha.
Some tension I was thinking, मैं आके इसको ऐसा मारूंगा, that's all.
Hey
She is shouting as if something bad happened.
Sir
வாங்க சார், உங்களுக்கு சொல்றேன். ஃப்ளைட் லேண்ட் ஆச்சா?
sir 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 தயவு செஞ்சு எதுவும் சொல்ல வேணாம். நான் எல்லாம் அங்கிருந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ
இவங்க வேற யாரும் இல்ல, என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு தான்.
ஓ
ஐயா இதோட விட்டுருங்க. பிரியா நீ போ.
ஆ
நாம இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்? சிட்டியை வேற சுத்தி.
ஐயோ அண்ணா அண்ணா பார்த்து பார்த்து நிதானமா வாங்கண்ணே. அங்க இங்கன்னு பார்த்து வரணும்ண்ணே. இப்படி எல்லாம் நடந்து வந்தீங்கன்னா கீழே விழுந்துருவீங்க.
டேய், கீழே விழுந்தாலும் என் மீசையில மண் ஓட்டி இருக்கா?
மீசியே இல்ல, எப்படி மண்ணு ஓட்டி இருக்கும் சொல்லுங்க.
Who are you?
என்ன கேட்டீங்க?
யார் நீன்னு கேட்டேன்.
நான் இந்த வீட்டுல வேலைக்காரங்க.
ஆ, அப்படி போடு. வீட்டு வேலைக்காரனா? டேய் இங்க கேளு, ஒரு வீட்டு வேலைக்காரன் தான் இந்திரா காந்திய சுட்டு கொன்னது. வீட்டு வேலைக்காரனா இருக்கிறது முக்கியம் இல்ல, விசுவாசம் விசுவாசம் தான் ரொம்ப முக்கியம்.
சரிண்ணே, இனிமே அப்படியே இருக்கிறேண்ணே. ஆனா அண்ணன் யாருன்னு தான் தெரியலையே.
கேட்டுட்டியா? என்னையே பார்த்து கேட்டுட்டியா? டேய், நான் யாருன்னு நானே சொன்னா நல்லா இருக்காது. ஊர் மக்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க, நான் யாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஏய், என்னடா வாசல்ல போஸ் கொடுத்து நிக்கிறியா லூசு?
நானா?
நீதான் ஏதோ வீட்டுல விசேஷம் போனா போட்டோன்னு புது துணி எடுத்து கொடுத்தா இந்த வீட்டு வேலைக்காரன்றதே மறந்துட்டியா நீ? வாடா லூசு, வந்து வேலைய பாரு வா.
தெரிய வேண்டியதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டல, அப்புறம் என்ன லுக்கு?
நீயும் வீட்டு வேலைக்காரன் தானா?
ஏய், என்ன வேலைக்காரன் தெரிஞ்ச உடனே லுங்கி மடிச்சு கட்டுற? ஏய்யா, நான் என்ன எங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர் நான் சொன்னேன்? நீ ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டா நான் என்னய்யா பண்றது? போ போ, ஏதாவது வேலை இருந்தா பாரு. பாக்குற போடா. எல்லாம் ஒரு கணக்கு தான். லெவல் மெயின்டைன் பண்ணா இப்படிதான் பண்ணி ஆகணும். என்னமாச்சு?
அவன் என் ஷால புடுங்கிட்டான்.
இங்க வாடா.
என்ன?
எதுக்குடா அவ ஷால புடுங்குன? குடு குடுறா. டேய் இந்தாம்மா, நீ போய் விளையாடுமா. டேய், இந்த வயசுல பொண்ணோட ஷால புடுங்கி விளையாடுறியா? பிச்சு புடுவோம் பிச்சு. ஆளும் தலையும் பாரு. போடா.
நான் யாருன்னு காட்டு.
வாங்க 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 வாங்க. இதுதான் சமையல் கட்டு. இங்கதான் சமையல் வேலையெல்லாம் செய்வாங்க.
நாங்க என்ன ஷேவிங் பண்ண ரூம்னு நினைக்கிறோமா? டேய் போடா, ரூம்லாம் கட்டுறேன்.
வாங்க வாங்கண்ணே. இதுதான் பூஜை ரூமு. இங்க எல்லா சாமி படமும் இருக்கும். பூஜை பஜனை இதெல்லாம் இங்க தானே நடக்கும்.
டேய், எது எது எங்கெங்க நடக்கணுமோ அங்கங்க தான் நடக்கும். ரொம்ப பேசாத, அடுத்த ரூமை காமி.
வாங்கண்ணே.
இவனை அனுப்பி விட்டாங்களே, நம்மள போல புத்திசாலியா இருப்பான்னு நினைச்சேன்.
டேய்
நடங்கண்ணா.
வாங்க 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 வாங்க. இதுதான் பாத்ரூம். இங்க இதுக்கு இதுக்கு இதெல்லாம் போலாம்னே.
நீ சாப்பிடுறதும் இங்கதானா? டேய், உள்ள போடா, உள்ள போடா.
ஐயோ வாணே, ஐயோ அண்ணே, விடுங்கண்ணே.
உள்ளே கடை. அண்ணே, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன? உன்னை தள்ளி சாத்தணுமா?
அது இல்லன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தேடிட்டு இருந்தா பொண்ணை கண்டுபிடிக்க முடியாது. அதனால நீங்க மேல இருக்க ரூம்லாம் பாருங்க, நான் கீழ இருக்க ரூம்லாம் பாக்குறேன். என் கண்ணுல பொண்ணு மாட்டுச்சுன்னா நான் விசில் அடிக்கிறேன், நீங்க வந்துருங்க. ஒருவேளை பொண்ணு உங்க கண்ணுல மாட்டுச்சுன்னா ஒரு சின்ன விசில். விசில் வேணாம், நீங்களே பாத்துக்கோங்க.
அங்கிள் அங்கிள், மாப்பிள்ளை நீங்க தானே?
ஆமாட்ட செல்லம்.
அக்கா உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க.
எங்க இருக்காங்க?
அங்க.
நான் சதானந்த கவுண்டரோட ரெண்டாவது பொண்ணு. நீங்க பொண்ணு பார்க்க வந்தது எங்க அக்காவ. அது அது என்னன்னா, எங்க அக்கா ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்கா. அதனால இந்த கல்யாணம் அவளுக்கு பிடிக்கல. அதான் உங்ககிட்ட விஷயத்த சொல்லி நீங்களா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு என்கிட்ட சொல்ல சொன்னா.
நானும் அதே தான் சொல்லணும்னு இங்க வந்தேன். எனக்கும் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. ஆனா இது வரைக்கும் எங்க அப்பாவை எதிர்த்து நான் பேசினதே இல்லை. ஏன்னா அவர் சொல்றது எல்லாமே சரியா இருக்கும். நான் அது தப்பு சொன்னா நல்லா இருக்காது. ஆனா உங்க அக்கா பேசினா அவர் ஒத்துக்குவாரு. உங்க அக்கா எங்க இருக்காங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, மூஞ்சில ஆசிட் அடிச்சுட்டாங்க.
என்ன அப்புறமா வச்சுக்கிறேன்னு சொன்னேன்ல.
ஐயோ, யாரோ ஆசிட் ஊத்திட்டாங்கப்பா. நல்லா இருக்க கண்ணுல ஆசிட் ஊத்திட்டாங்கப்பா. ஐயோ, என்னது என்னாச்சுன்னு கேக்குறியா?
என்னாச்சுப்பா?
கண்ணுல ஆசிட் ஊத்திட்டாங்க ஆசிட் ஊத்திட்டாங்கன்னு அவ்வளவு கத்தி கதறிட்டு இருக்க. இப்ப வந்து பொறுமையா கேக்குற. நீ என்ன முட்டாளா?
போடாங்க.
ஐயோப்பா.
ஏதோ சின்ன பசங்க விளையாட்டுக்கு இத செஞ்சிருப்பானுங்க, அதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. போடா, போய் வேலையை பாரு.
அண்ணா அண்ணா,
டேய், என்னடா ஆச்சு உனக்கு?
என்ன இந்த வீட்டுல இருக்கவங்க சரியில்லைண்ணே, ஆசிட் ஊத்திட்டாங்கண்ணா கண்ணுல. இந்த கல்யாணத்தை நிறுத்தி ஆகணும்ண்ணா.
ஏய், அதெல்லாம் நடக்காது.
எதுக்குண்ணா? பொண்ணுகிட்ட நீங்க பேசலையா? பொண்ணு ரூம் கிடைக்கலையா?
கிடைச்சது, பொண்ணுகிட்டயே பேசினேன்.
அப்புறம் என்னண்ணா, உங்களை பிடிக்கலன்ற விஷயத்த பெரிய எஜமாகிட்ட சொல்றதுக்கு பொண்ணு ஒத்துப்பால?
இல்லடா குண்டா, அந்த காரியம் நடக்காது. ஏன்னா அவ யார் தெரியுமா?
ஆ அண்ணா, பேப்பர் படிச்சுட்டு இருக்கீங்களா? ஆ, அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு?
ஆ, அப்படியே தான் இருக்கு.
ஆ, அது போனா போது, பேப்பர்ல என் எதிர்காலத்தை பாருங்க. ம்,
மிருகங்களுக்கெல்லாம் ஜோசியம் பார்க்க மாட்டாங்க.
பேப்பரை பார்த்து சொல்லுங்கண்ணா.
உனக்கு ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, உடம்பு பூரா பிரச்சனை வரப்போதான்.
ஆ ஆ ஆ.
ஆ, உனக்கு டெங்கு வந்துருச்சு, சிக்கன் குனியா வந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை உனக்கு எய்ட்ஸ் இருக்கான்னு டவுட் இருக்கு. அடியில எலி கடிச்சு பிளேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆ, எல்லாத்துக்கும் மேல ஃபைனல் டச் பன்னி ஃபீவர். ஓ, மஞ்ச காமால வேற இருக்கு போல இருக்கு, பைல்ஸா இருக்கு. ஆ, சீக்கிரம் ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
ஐயோ, போதும் போதும் போதுண்ணே. உங்ககிட்ட போய் என்னோட ராசி பலனை கேட்டனே, என் செப்பலால என்னையே அடிச்சுக்கணும்ண்ணா.
ஏச்சே, அது ரொம்ப பழசுடா. ஏன் செருப்பு எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
ம்.
ஓல்டன் ஓல்டன், ஊர் வந்துருச்சு. இறங்குறவங்க எல்லாம் இறங்குங்க இறங்குங்க. பாத்து இறங்குப்பா. வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க வாங்க. அட எடுப்பா எடுப்பா, வண்டி சீக்கிரமா எடுப்பா. Right right.
என்னடா வீரபத்ரா ஓப்பனிங்க சக்க போடு போடுது. நான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனது ஊருக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. மாலை தார தப்பட்ட ஃபுல் செட்டப்ல இருக்காங்க. ஒரு கேங்காவே வராங்க. அனுபவி ராஜா அனுபவி.
ஆ ஏ ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏய், பின்னால வாடா.
என்ன
என்னடா அண்ணன் இங்க நிக்கிற, நீ பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டு இருக்க.
அண்ணனா இருந்தா செவுத்து சுண்ணாம்பா இருந்தா எனக்கு என்ன? நம்ம கோவிந்த் சாமியோட தாத்தா ராமசாமி, அவங்க அப்பா பொண்ணு சாமி இறந்து போயிட்டாரு. அதுக்குதான் எங்க கேங்கோட போய் அவருக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணணும்னு போயிட்டு இருக்கோம்.
கோவிந்த்சாமியோட தாத்தா ராமசாமி அவரோட அப்பாவா?
ஆ
ஒன்னு கொடுத்தன்னு வெயி, அண்ணன் ஜெயில இருந்து வந்திருக்க, எனக்கு மாலை போடாம நீ போயிடுவியா?
யோ, அறிவு இருக்கா இல்லையா? பணத்துக்கு போடுற மாலையை தூக்கி உனக்கு போடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படி ஓரமா போ, நேரம் ஆயிட்டு இருக்கு. டேய், நீங்க என்ன நிக்கிறீங்க? அடிங்கடா. ஐயோ!
அட்ரா அட்ரா, நான் பாக்குறேன், டான்ஸ் ஆடு. ஸ்டாப், நிறுத்திக்கோ. அண்ணனுக்கு நீங்க எல்லாரும் ரொம்ப மரியாதை பண்ணிட்டீங்களா? அதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ என்ன பண்றீங்கன்னா சைலண்டா உங்க வீட்டுக்கு ஓடி போறீங்க. நான் எங்க அக்கா வீட்டுக்கு.
டேய், உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு பெரிய மனுஷன் செத்து அங்க டெட் பாடியா உட்காந்துட்டு இருக்காரு. ஆ, சந்தோஷம் சந்தோஷம்ன்ற பாட்டை போட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
யோ, சும்மாவா பாத்துக்கிட்டு இருக்கோம்? எங்க அப்பா சாகறதுக்கு முன்னாடியே ஒரு டிவி வாங்கணும்னு ஆசைப்பட்டாரு. சரி போகட்டுமே நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரே ஒரு சீரியலை மட்டும் தான் பார்த்தாரு. பாவம், அந்த சீரியலை பார்க்கும் போது தான் எங்க அப்பா உயிரையே விட்டாரு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும் தான், வேற வழி இல்லாம நாங்களும் அதை பாத்துக்கிட்டு இருக்கோம். அப்பா பாருப்பா,
இங்க பாருப்பா, சாவு வீட்டுக்கு வந்தா தூங்கக்கூடாது தெரிஞ்சுக்க. குடும்பத்துக்கு அது நல்லது இல்ல. டிவியை பாரு நீ.
யோ, சாவு வீட்டுல தூங்க கூடாதுன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் பத்மபூஷன் ரஜினிகாந்தோட ஒரு நல்ல ஃபைட்டிங் சீனா போடுங்க.
தம்பி, ஒரு நல்ல ஃபைட் படமா போடுப்பா.
ஆஹா, அண்ணனா பாருங்கயா. ஆஹா, தலைவரை பாருங்க, தலைவரை பாருங்க, என்னமா ஃபைட் பண்றாரு.
என்னடா இவன் பைத்தியக்காரனா இருக்கான்.
தலைவரை பாருங்கயா, தலைவரை பாருங்க. ஆஹா, கத்தி விளையாடுது பாருயா பூந்து. ஆ, அடிங்க அடிங்க அடிங்க, அடிங்க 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 அடிங்க.
இப்பதான் ஐயா தள்ளி விட்டான்.
தலைவர் ஃபைட். ஐயோ ஐயோ ஐயோ, தலைவர் கத்தி கீழே போட்டாரு. ஐயோ, இப்ப என்ன பண்றது, இப்ப என்ன பண்றது? அண்ணா, அந்த கத்தி போனா பரவாயில்ல, இந்தாங்க இதை புடிச்சு நல்லா சண்டை போடுங்க.
அட பாவி, இப்படி பண்ணிட்டானே.
ஐயோ, டிவி உடைச்சிட்டான், டிவியை உடைச்சிட்டான்.
ஐயோ, என்ன பண்றது?
அறிவு இருக்காடா உனக்கு?
அண்ணா, இதோ வந்துடுறேன் இருங்க.
ஏய்,
எங்கடா போற?
ஐயோ,
எங்க அப்பாக்காக வாங்கின டிவி அவன் உடைச்சிட்டான்டா.
நாங்க பாட்டுல டிவியை பாத்துட்டு இருந்தா நீ பாட்டுல டிவியை விடாதீங்க.
அவனை சும்மா விடாதீங்க, போட்டு சாத்து.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
விடாத. ஓ மேரி,
என்னடா பண்றது?
ஐயோ அம்மா, ஐயோ
வாங்கடா அடி.
டேய், உன்னை விட மாட்டேன்டா.
ஐயோ அம்மா, ஐயோ வலிக்குதே, ஐயோ வலிக்குதே,
திருப்பியா இப்ப திருப்பியா?
அப்பா, நீ பேயா வந்து அந்த தடியனை தூங்க விடாத.
ஐயோ. யோ ரமேஷ், ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடு. எங்க போயிட்டான் இவன்? கடையில ஆளை காணுமே.
Excuse me sir, நான் தான்.
யாரா அவன்?
Sorry for the disturbance
நீயா?
சார். சார் பயப்படாதீங்க, நான் இப்போ மாறிட்டேன் சார். அன்னைக்கு அப்படி நடந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போய் ரொம்ப வருத்தப்பட்டேன் சார். இப்போ முழுமையாக குணமாயிட்டேன் சார். சொல்லுங்க சார், என்ன வேணும்?
அது சரி, நீ ஏன் இங்க வந்த?
சார் கட்டிங் ஷாப்பை வித்துட்டு இந்த கடையை வாங்கிட்டேன். இங்கே நான் தான் சார் எம்டி.
அப்படியா?
ஆமாம் சார்.
நீ எதுக்கோ கொஞ்சம் திரும்பு.
சார் என்ன சார் சட்டை கிழிஞ்சிருக்கான்னு பார்க்குறீங்களா? அதான் நானே சொன்னனே சார், எனக்கு எல்லாம் சரியாயிருச்சுன்னு.
அது சரி, அப்பப்போ திடீர்னு திடீர்னு சிஎம்ஏ மாறுறாங்க. நீ மாறினது ஆச்சரியமே இல்லை. பரவாயில்ல, அப்பாடா மொத்தமா மாறிட்டடா. ம்,
எஸ்கியூஸ் மீ சார், இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்றீங்களா?
மறுபடியும் அட்ரஸா?
சார் நான் தான் முதைய சொன்னனே, நான் தான் முழுசா குணமடைஞ்சிட்டேனே, என்ன நம்புங்க சார். இந்தாங்க சார், இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. வாங்கிக்கோங்க சார், புடிங்க, எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
Barack Obama, White House, Washington.
U S A.
ஏய் ராசா, நல்ல நேரத்துக்கு வந்த ஐயா. எப்படியோ என் உயிரை காப்பாத்திட்ட. ரொம்ப நேரமா இந்த அட்ரஸ் கேட்டு உயிரை வாங்கிட்டு இருக்காப்பா.
ஏ ரமேஷ், நீ முதலே குரல் கொடுத்துருக்கலாம்ல எனக்கு.
ஐயோ, கழுத்து மேலேயே காலை வச்சுட்டு கேக்குறானே, நான் எப்படி பேசுவேன்? இனி உனக்காச்சு இவனுக்காச்சு, நான் எஸ்கேப்டா சாமி.
டே ரமேஷ், டே ரமேஷ், தனியா விட்டு போ.
ஏய் ஏய் சொல்றா அட்ரஸ்.
அப்படியே மாறுற மாதிரி நடிச்சியேடா.
அது எங்க இருக்கு சொல்றா?
அட்ரஸ் அது எங்க இருக்குமோ அங்கதானா இருக்கும்.
அது எனக்கு தெரியாதா?
எல்லாம் தெரிஞ்சு அப்புறம் ஏன்டா கேக்குற?
ஜோக்கா இருக்கா உனக்கு? ஜோக்கா இருக்கா? அமெரிக்காக்காரனே ஒசாமா பின் லேடன் ஆப்கானிஸ்தான்ல தேடிட்டு இருக்காங்க. வேர்ல்டு வார் நடந்தா என்ன ஆகும் சொல்லு பாப்போம்.
மீந்து போற புல்லட்டையாவது நான் அப்படியே பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுக்கிறேனே.
ஏய் எனக்கு நீ உதவி செஞ்சாகணும்.
அதுக்கு நான் இப்போ உங்களுக்கு என்னென்ன செய்யணும்?
ஏய் நான் அவரும் உடனே மீட் பண்ணி ஆகணும். மீட் பண்ணி சமாதானம் பேசணும். சொல்லு, அமெரிக்காக்கு எந்த பஸ் போகும்?
பஸ்ஸா?
ம்
அமெரிக்காக்கு பஸ் எல்லாம் போகாதியா.
ம் ஆமால, அப்பனா சைக்கிள்ல போலாம். பெட்ரோல் நீ தான் போடணும். ம் ம் ம்.
சைக்கிளா?
ஏய் இப்ப ஏன் சிரிக்கிற?
பெட்ரோலா? எது சிரிக்கிறனா?
ஆ
ஆத்தா கருமாரி.
ஓ, அந்த அம்மா அட்ரஸ் தெரியுமா உனக்கு? ஆ ம் செத்து போயிட்டியா? நாளைக்கு வந்து உன்கிட்ட அட்ரஸ் கேக்குறேன். Hello, excuse me, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா சார்?
அவ நான் செத்தாலும் சமாதி கிட்ட வந்து அந்த அட்ரஸ் இந்த அட்ரஸ்ன்னு கேட்பான் போலயே.
உயிர் வந்துருச்சா? இந்த வரேன்.
ஐயோ வந்துட்டான் வந்துட்டான், மறுபடியும் வந்து.